ஓ, திருமண பொருத்தம் பார்க்கறது இவ்வளவு இருக்கான்னு கேக்குறீங்க, அப்படித்தானே? நீங்க கேட்கறது எனக்கு கேட்டுச்சு. ஆமா, சும்மா வந்து கொடுத்துட்டு எனக்கு ஒரு நிமிஷத்துல பொருத்தம் பார்த்து தரீங்களா அப்படின்னா அதை எப்படி தர முடியும்? உண்மையாலுமே ஜாதகம் பார்க்கறத விட பொருத்தம் பார்க்கறது ரொம்ப கஷ்டம் தெரியுங்களா? ஜாதகம் கூட பார்த்து பலனை சொல்லிட்டு போயிடலாம். அது நடந்தாலும் சரி நடக்கலைனாலும் சரி, சரி 500 ரூபா 1000 ரூபாய் கொடுத்தோம் போ, இன்னைக்கு அதனுடைய இது போச்சு போ அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனா திருமணம் அப்படிங்கிறது ஒரு சந்ததியை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம பண்றோம். அப்ப அதுக்கு நம்ம எவ்வளவு கவனமா இருக்கணும். நான்லாம் திருமண பொருத்தம் பார்க்கணும்னு சொல்லிடுவேன். 2 நாள் ஆகுது, 3 நாள் ஆகுது, எனக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும். நான் எல்லாம் போட்டு கணிச்சிட்டு நான் சொல்றேன். சும்மா நட்சத்திரம் பொருத்தம் பாரு, லக்ன பொருத்தம் பாரு, நான் 10 நிமிஷத்துல பார்த்துருவேன். ஆனாலும் என்ன பண்ணிடக்கூடாதுங்க, அப்படி அசால்ட்டா நம்ம நினைச்சிடக்கூடாது. அப்ப எனக்கு இவ்வளோ டைம் ஆகும், நான் இப்படிதான் பார்ப்பேன், நான் இப்படி பார்த்து ஓகே சொன்னா நீங்க பண்ற மாதிரி இருந்தா பண்ணுங்க, பண்ணலைன்னா விட்டுருங்க. இல்லை இதுக்கு ஏதாவது பிரச்சனை இந்த மாதிரி இருக்கு, இதை சரி பண்ணி வாழலாமா? சரி பண்ண முடியாது எதுவுமே இல்லை. இப்போ ராசி பொருத்தம் இருக்கு, லக்ன பொருத்தம் இருக்கு, எல்லாம் இருக்கு. கொஞ்சம் அந்த கிரக அமைப்புகள் சரியில்லை, முடக்கா இருக்கு, தீசூன்யமா இருக்கு, அதுக்குண்டான நிவர்த்தி, அதுக்குண்டான ஸ்தலங்கள் போகலாம். போயிட்டு கல்யாணம் பண்ணணும். எல்லாத்துக்குமே ஒரு தீர்வை இறைவன் நம்ம ஜாதகத்துல வச்சிருக்காரு. சரி, ஒரு நிமிஷம் தண்ணி மட்டும் குடிச்சுக்கிறேன்.
பார்த்துட்டு இருக்க நேயர்கள், உங்களுக்கு மேடம் சொல்லி கொடுத்த ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி பேசலாம். கால் பண்ண வேண்டிய நம்பர் 9345009939. இன்னொரு நம்பர் 7502933307. இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். அப்பாயின்மெண்ட் வேணும்னாலும் இதே நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம்.
சரி, அடுத்தது லக்னம். இப்ப திருமண பொருத்தம் பார்த்துட்டோம், தாராபலன் இருக்கு. அடுத்தது ராசி பொருத்தமும் இருக்குப்பா, சூப்பரா இருக்கு, பார்த்தலாம். அடுத்தது என்ன வரணும்? நம்ம லக்னம். என்ன நான் என்ன சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, லக்னங்கிறது தான் நம்மளை நம்ம தீர்மானம் பண்றோம். அதாவது இந்த ஜாதகரை தீர்மானிக்கிறது நம்ம லக்னம். மனசு அப்பப்போ மாறிடும். காலையில சண்டை போடுவோம், சாயந்தரம் எப்ப பாப்பா சாப்பிடலாம் அப்படின்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஆனா இந்த குணம் அப்படிங்கிறது என்னவா இருக்கும்? இதுலயும் அதே மாதிரிதான் 6 8 வரக்கூடாது. லக்னம் 6 8 வரக்கூடாது.
அது 6 8 வந்தா அந்த நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரம் முதல்ல பொருத்தமே வராது, முதல்ல வராது. அதுக்கப்புறம் லக்கணம், லக்கணம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, 3 நட்சத்திரத்துல 9 பாதம். இதுல அஸ்வினி நட்சத்திரம்னு எடுத்துக்குவோம். இன்னைக்கு அஸ்வினி தான் போயிட்டு இருக்குது. அஸ்வினி நட்சத்திரம்னு எடுத்துக்கிறோம். அஸ்வினி அதாவது லக்கண புள்ளி அஸ்வினியில வந்துருக்குது. இந்த லக்கணம் ஆகாதுன்னு சொல்லிட்டேன். நான் முதல்ல ராசியே வேண்டாம்னு சொல்லிட்டேன், அதே மாதிரி லக்கணமும் வேண்டாம்னு சொல்லிட்டேன். இப்ப சொல்லி கொடுத்தது வேறும் அந்த நட்சத்திரம் அந்த இதுல சேர்த்தக்கூடாது அப்படிங்கிறதுனால 6 8 வேண்டாம். 12 அதே மாதிரிதான் வேண்டாம்னு சொல்றேன். ஏன் 12 வேண்டாம்னு சொல்றேன்? 12ங்கிறது அயன சயன சுகம். கட்டாயப்படுத்தி தாலியை கட்டிடலாம். கட்டாயப்படுத்தி சந்தோஷமா வாழ முடியுமா? 100% முடியாது. ரேவதி நட்சத்திரம் எங்க இருக்கு? புதனுடைய நட்சத்திரம். இந்த ராசிக்கு இந்த ராசி, இந்த லக்கணத்துக்கு இந்த லக்னம். முதல்ல 6, 6ஆம் அதிபதியோட நட்சத்திரத்துல ரேவதி நட்சத்திரத்துல சந்திரன் நிற்கிறார். 12 கல்யாணம் பண்ணக்கூடாது. 12 இங்க பிரிவினை கொடுக்கும். உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த லக்கணத்துக்கு இந்த லக்கணம் பாதகம். சனி பகவானுடைய நட்சத்திரம் பண்ணக்கூடாது. குருவுடைய நட்சத்திரம் பூரட்டாதி பண்ணலாம். இதுதான் இந்த விதி விலக்குகள் அப்படிங்கிறது. பூரட்டாதி பண்ணலாம். ஏன்னா அது பாக்கியஸ்தானாதிபதி, அவரே 12 கூடியவர், அயன சயனத்துக்கு உண்டான அவரே அவர் தான். அப்ப பூரட்டாதி நட்சத்திரம் பண்ணலாம். ஆனா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பூரட்டாதி பண்ணக்கூடாது. பரணிக்கு பண்ணலாம், கிருத்திகைக்கு பண்ணலாம். எதுக்கு பண்ணக்கூடாதுங்க? அஸ்வினிக்கு பூரட்டாதி பண்ணக்கூடாது. அது 12ஆக இருந்தாலும் அந்த நட்சத்திரம் இதா இருந்தா அந்த பொருத்தம் வராது. இது லக்கணம் நமக்கு. அடுத்தது ராசி 6 8 12 வரக்கூடாது. அதுல சில விதிவிலக்குகள். அதுல 3 7 11 வந்தாலும் உங்களுக்கு எப்படி எப்படி நட்சத்திரம் அப்படிங்கறத நான் சொன்னேன். இதே விளக்கம் தான் லக்கணத்துக்கும். சரி, லக்கணம் 3 11 முதல் லக்கணம். அஸ்வினிக்கு புனர்பூச நட்சத்திரம் ஆகாது. அடுத்தது திருவாதிரை நட்சத்திரம் சேர்க்கலாம். மிருகசீரிஷம் சேர்க்கலாம். அதேதான் சேம். இந்த 3 3 11 இருந்தாலும் அந்த நட்சத்திரம் அந்த லக்ன புள்ளி நிற்கக்கூடிய நட்சத்திரம். அடுத்து நான் ராசி சொல்ல சந்திரனை சொல்லுங்க. புனர்பூச நட்சத்திரத்துல நான் பிறந்தேன், அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தேன், அப்படி கிடையாது. லக்ன புள்ளி அஸ்வினியில நின்னால் இந்த ஜாதகருக்கு லக்ன புள்ளி புனர்பூசத்துல நின்னா கல்யாணம் பண்ணா அவங்களுக்கு வதையா இருக்கும். நம்ம சும்மா பார்த்துருவோம் லக்னம் 3 11 சூப்பர் பண்ணிட்டு போப்பான். ஆனா அங்க புனர்பூச நட்சத்திரம் லக்ன புள்ளி ராசி நல்லா இருக்கு, பொருத்து நல்லா இருக்கு, ஆனா அந்த லக்கணம் வதைக்கும்.
புரியுதுங்களா? இந்த லக்னத்துக்கு அந்த லக்னம், அந்த எப்படி சொல்றது, உயிர் இருந்தால் தான் உடம்பு வேலை செய்யும். உயிர் இல்லைன்னா உடம்புக்கு எதுவுமே இல்லை, எதுவுமே தேவையில்லை. அப்ப உயிர் ரொம்ப முக்கியமா? ராசி இதெல்லாம் நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு வா, லக்னங்கிறது உயிர். அப்ப இந்த உயிரும் அந்த உயிரும் சேரும்போதுதான் இன்னொரு உயிர் பிறக்கிறது. அப்ப அதுக்கு இந்த லக்னம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா. ஏழாம் அதிபதி, சரி ஒண்ணும் வேண்டாம், லக்ன புள்ளி அஸ்வினியில, பொண்ணு பையனுக்கு லக்ன புள்ளி புனர்பூசத்துல, பொண்ணுடைய நட்சத்திரத்துக்கு ஏழாவது நட்சத்திரம். இரண்டாவது குழந்தை பிறந்த பிறகு அந்த பெண்ணுக்கு உடல்நிலை பாதிக்கப்படும், வதைக்கும், அப்படியே உடம்ப அப்படியே வதைக்கும், உடம்பு சேர முடியாது. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அந்த சந்தோஷங்கள் கிடைக்காது. இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க, ஒரே வீட்டுல இருக்காங்க, 10 வருஷம் 15 வருஷம் வாழாம இருக்காங்க. எதுக்காக? ஒரு கௌரவத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க. சரி, இது என்ன பண்ணலாம்? இது இப்படிதான் பண்ணிட்டோம், சரி பண்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்துட்டோம், நம்ம பண்ணல, கல்யாணம் பண்ண வேண்டாம், விட்டுறலாம். கல்யாணம் பண்ணிட்டோம், என்ன பண்ணலாம்? கல்யாணம் பண்ணிட்டோம், என்ன பண்ணலாம்? எனக்கு இப்படிதாங்க இருக்கு, நீங்க சொல்ற மாதிரி தான் சித்திரவதையா இருக்கு, நாங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி ஒரு அந்யோன்யமா சந்தோஷமா வாழ முடியல, உங்க ஜாதகம் எப்படி எப்ப பொருத்தம் பார்த்தாங்களோ பொருத்தம் பார்த்துட்டாங்க, பண்ணிட்டாங்க, ஒரு வீடு கட்டிட்டோம், வீட்டுல 1000 பிரச்சனை, எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டு சுண்ணாம்பு அடிச்சு ஒரு கணபதி ஹோமம் பண்ணி மறுபடியும் புதுசா இந்த ரெண்டு பேர்த்தோடைய நட்சத்திரத்துக்கும் சாதகமான நட்சத்திரம் எடுத்து மறுபடியும் வீட்டை ஓப்பன் பண்றோம், சூப்பரா இருக்கும். அந்த மாதிரிதான் கல்யாணம் பண்ணிட்டோம், பொருத்தம் இல்லை, என்ன இல்லைன்னு பார்த்து அதை எப்படி சரி பண்றது, அவ்வளவுதான் விஷயம். இவங்க அவங்களுக்கு 7 வதைக்குதா, மாங்கல்யத்தை மாத்திக்க 8 பண்ணிட்டாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் அருமையான ஒரு நாள் பார்த்து, ஏன்னா இந்த நட்சத்திரத்துக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் ஆகாத நல்ல கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. நான் அது உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த நாள்ல இந்த நட்சத்திரத்துல இந்த லக்கணத்துல கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு போட்டிருப்பேன். அது ஒரு வீடியோ, ஒரு வருஷம் முன்னாடி வந்த வீடியோ. அந்த வீடியோ அந்தந்த நாள்ல ஆனா இந்தந்த மாதிரி பிரச்சனையை கொடுக்கும்னு நான் சொல்லியிருப்பேன். அதுக்கான ரெமெடி. அப்போ உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த ரெண்டு ஜாதகத்துக்கும் என்ன ப்ராப்ளம், இது என்ன பண்ண சரியாகும், இதை பண்ணிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் மீண்டும் ஒரு திருமணம் பண்ற மாதிரி அந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரத்துக்கும் சேர்த்து திருமணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்னன்னா பெரிய அளவுக்கு சண்டைகள் இல்லாமல் போற அளவுக்கு போயிடும்.
பிரிஞ்சு போக மாட்டாங்க, சேர்த்து வாழ வச்சா வாழ, அதாவது முடியாததுங்கிறது இல்லை. அதை சரியான முறையில பிரபஞ்சத்துல முடியாததுங்கிறது எதுவுமே இல்லை. என்னால முடியாதுனால இல்ல, பிரபஞ்சத்துல முடியாதது எதுவுமே இல்லை. அதை கரெக்டா பார்த்து கரெக்டா வழி நடத்தி கரெக்டா அவங்கள கொண்டு போனா கண்டிப்பா அவங்க சந்தோஷமா வாழ்வாங்க. 7 வருஷம் பிரிஞ்சு வாழ்ந்தாங்க. அவரும் சொன்னாரு, இனிமே என்னுடைய மனைவி வரமாட்டாங்க. ஏன்னா பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணது கூட அவங்கள கூப்பிடல, அவரை கூப்பிடல. இனிமே கண்டிப்பா வாய்ப்பே இல்லைங்க வந்து குறைக்கிறதெல்லாம் அப்படின்னு. 7 வருஷம் கழிச்சு சில அவங்களுக்கு உண்டான சில நிவர்த்திகள், அவங்களுக்கு உண்டான கோயில்கள்லாம் போயிட்டு வந்து 7 வருஷம் கழிச்சு இன்னைக்கு அம்மா அப்பா குழந்தைங்க 2 பேரும் சந்தோஷமா வாழ்றாங்க. அப்படி அதாவது அந்த ஏன் நான் இவ்வளோ அனுபவிச்சு சொல்றேன்னா, நடந்ததுனால நான் அனுபவிச்சு உங்களுக்கு சொல்றேன். இது நான் உங்கள்கிட்ட நான் பொய் சொல்லியோ நான் இது பண்ண அவசியமே கிடையாது. நல்லா இருக்கும்மா, இன்னைக்கு உங்களால நல்லா இருக்கும். நாங்க இந்த மாதிரி இருந்தோம் இன்னைக்கு நல்லா இருக்கும். அதுதான் நமக்கு வேணும். அப்போ அதுக்கான தீர்வு வேணும். ஆனா அதுக்கான டைம் எடுக்கும். உடனே எனக்கு இன்னைக்கே நடந்துடணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. யாருக்கும் நடக்காது. அந்த கர்மா எந்த காலகட்டம் வரைக்கும் அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கோ நெருக்கடியை குறைச்சிக்கலாம். ஒரு 10 லட்ச ரூபா கடன் இருக்குதுன்னா கடன்காரன் வந்து கழுத்தை பிடிக்காத அளவுக்கு பண்ணலாம். கழுத்தை பிடிச்சிட்டு இருக்கான் கத்தி, அதுல இருந்து வெளியே எடுக்கலாம். ஆனா கடன் உடனே தீர்ந்துருமா? அதுக்கான வழி பிறக்கும், அதுக்கான ரூட் போகும். அப்போ அதுக்கான நேரம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஒருத்தருக்கு 3 மாசம் ஆகலாம், ஒருத்தருக்கு 6 மாசம் ஆகலாம், ஒருத்தருக்கு 1 வருஷம் ஆகலாம். ஆனா கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? இந்த நம்பிக்கை நமக்கு வேணும். சரி, இப்ப லக்னம் பார்த்தாச்சு, லக்னமும் பார்த்தாச்சு. சரி, அடுத்தது லக்னமும் ஓகே. அடுத்து நம்ம முக்கியமா என்ன சொல்லுவாங்க? தசா சந்திப்பு. தசா சந்திப்பு. என்ன தசா சந்திப்பு?